ஒருவர் நரகம் போகக்கூடாது என்று ஆசைப்பட்டார்கள். ஒருவர் கூட நரகம் போகக்கூடாது. இந்த சமூகம் ஒருவர் கஷ்டப்பட்டால் நபி தாங்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அசீசுன் அலை மா அனித்தும், நீங்கள் சிரமப்பட்டால் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அது கஷ்டமாக இருக்கும். நான் சிரமப்படுவதை கூட தாங்கிக் கொள்ள முடியாத மாமனிதர். அரபுலக மக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை முன்னோக்கி மக்கள் போன போது அதை தடுக்கிற ஒரு முயற்சியாக காபாவிலே போய் அபூ ஜஹல் பெரிய கூட்டத்தோடு காபாவுடைய திரையை பிடித்து மக்களை கூட்டி சொன்னார், இந்த நபி சொல்வது உண்மை என்றால், இந்த நபி சொல்வது உண்மை என்றால் நான் பதுவா செய்யறேன், அல்லாஹ் அதை செய்யட்டும். இல்லை அவங்க சொல்றது உண்மை இல்லையா, நாம் பாதுகாக்கப்படுவோம். மக்களை திசை திருப்புவதற்கு அவர் கேட்கிறார் காபா பிடித்து, இன்கான ஹாதா ஹுவல் ஹக்கு மின் இம்திக், இந்த நபி அவர்கள் சொல்வதும் வேதம் எல்லாம் உண்மையாக இருந்தால் பாம்திர் அலைஹனா ஹிஜாரத்த மினஸ் ஸமா, வானத்திலிருந்து கல்மலை இறக்கி எங்களை கொன்னு விடு அல்லாஹ், வானத்திலிருந்து கல்மலை பொழியட்டும், எங்களை அழித்து விடு. இப்ப அல்லாஹ் என்ன செய்யணும்? அழிக்கணும். ஏன்? இது உண்மையானால் நாங்கள் மறுக்கிறோமா இல்லையா? மலை இறக்கு, கல்லால் இறக்கு, அழித்து விடு கேட்கிறார். இப்ப மக்களுக்கெல்லாம் என்னன்னா இதுல ஒரு முடிவு தெரிஞ்சு போயிடும். அழிவு வரணும், வரவில்லையா? அப்ப நபி சொல்வது எப்படி உண்மையா இருக்க முடியும்? அப்ப மக்களை திசை திருப்ப கேட்ட கேள்வி. அல்லாஹ் கோவப்பட்டு அழிக்கணுமே, அழிக்கல. அழிக்கலன்னா அப்ப நபி சொல்வது உண்மை இல்லாம போயிடக்கூடாது, குர்ஆன் உண்மை இல்லாம போயிடக்கூடாது. அல்லாஹ் உடனே வசனம் இறக்கினான். ஒமா கான அல்லாஹு லியுஅஸிபஹும் வ அன்த ஃபீஹிம், நாயகமே இது உண்மை இல்லைன்னா நாங்க உண்மையாளர்கள், இது உண்மைனா நீ அழிச்சிருன்னு கேட்கிறான். அழிக்க மாட்டேன். ஏன் தெரியுமா? தாங்கள் மண்ணில் வாழ்கிறீர்கள். ஒமா கான அல்லாஹு லியுஅஸிபஹும் வ அன்த ஃபீஹிம், தாங்கள் இருக்கிறீர்கள், தாங்கள் இருக்கும்போது நான் அழித்தால் தாங்க மாட்டீர்கள் தாங்கள், எனவே அழிக்க மாட்டோம். எத்தனை பெரிய அன்பாளர்! அதாபை இறக்க வேண்டிய நேரத்திலும் அல்லாஹ் அதாபை இறக்கவில்லை. நபி வாழ்வது அதாபு இறக்க கூடாது என்று அல்லாஹ் சொன்னான். அத்தனை கருணை அன்பு நிறைந்த மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் எத்தனையோ கடமைப்பட்டிருக்கிறோம்.